வணக்கம். SJ Mandrigam. இந்த மாந்திரீகத்தில் இப்போ போட்டிருக்கிற சக்கரத்தை பார்த்தீங்களானாக்கா கோர வீரபத்ர சக்கரம், அகோர வீரபத்ர சக்கரம், கோர வீரபத்ர சக்கரம், எதிரிகளை ஒழிக்கும் வீரபத்ர சக்கரம். அதுக்கப்புறம் கேட்டிங்களானாக்கா குடும்பத்தில் வந்து துஷ்ட ஆவிகளும் துஷ்ட ஆத்மாக்களும் துஷ்டர்களுடைய தொந்தரவுகளும் பிரச்சனைகளும் இருக்கிறவங்களுக்கு உண்டான மிகப்பெரிய விடை. அதாவது கேட்டிங்கன்னாக்கா அதிலிருந்து விடுபடுறதுக்கு உண்டான வழி காட்டுறதுக்கு உண்டான சக்கரம் தான் அந்த சக்கரம். இந்த கோரா வீரபத்ர சக்கரத்தை பொறுத்த வரைக்கும் அகோரத்தை விட இந்த கோரா வீரபத்ர சக்கரம் வந்து நல்லா வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். இதை செய்கிறதுக்கு உண்டான நாள், நட்சத்திரம், சில டைமிங் இருக்குது. எப்போ செய்தாலும் வந்து இந்த வீரபத்ரனுடைய சக்கரத்தை நீங்கள் போகிறோன்னு கேட்டிங்களானாக்கா ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் போகிறதுக்கு ஆரம்பிக்கலாம். இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா இவங்களுடைய மந்திரத்தை வந்து நீங்கள் சித்தி பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் எப்போ வேணாலும் செய்து அதை நீங்கள் செய்து வர்றவங்களுக்கும் செய்து கொடுக்கலாம், நீங்களும் செய்துக்கலாம். இந்த சக்கரத்தை பாருங்கள், எப்படி பார்த்தாலுமே இந்த சக்கரத்தில் வந்து நான்முகத்துக்குள்ளே இன்னொரு நான்முகம் வரும். நான் அதை கேட்டிங்கன்னா பிரம்மனுக்கு உள்ள பிரம்மனை வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இதிலே வந்து சிவன் சக்தி எல்லாமே சேர்ந்த மாதிரி வரக்கூடிய சக்கரம் தான் இந்த சக்கரம். சரிங்களா? இந்த சக்கரத்தை வந்து நீங்கள் போடுறதுக்கு ஆரம்பிக்கும் போதே நீங்கள் நல்ல நேரமும் நல்ல ஓரையை பார்த்து போட்டு ஆரம்பத்தில் வந்து சித்தி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு உண்டான பல வகையில் வந்து நன்மைகளை கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்கும். அதே மாதிரி வந்து கேட்டிங்கன்னா நீங்கள் கேட்டிருக்கிறீங்க முனீஸ்வரனுடைய சக்கரமோ முனீஸ்வரனுடைய மந்திரமோ நல்ல மந்திரமோ இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா வீரபத்ரனுடைய மந்திரங்களோ எந்திரங்களோ எதனா இருந்தால் போட்டு கொடுங்கன்னு கேட்டிருக்கீங்க. போட்டிருக்கோம் பாருங்கள். அகோர வீரபத்ர சக்கரன்றது வந்து இதே இதில் தான் வரும், சூலம் வராது மேலே. ஆனால் அந்த கோர வீரபத்ரனுடைய சக்கரத்தை பொறுத்த வரைக்கும் இப்படி வரும். சரிங்களா? கோர வீரபத்ர சக்கரம், கோர இடும்பன் சக்கரம், அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா உதிரப்பாவையினுடைய பிரயோக முறையெல்லாம் வந்து இது வரும். இது வந்து இந்த கோர வீரபத்ர சக்கரத்தை பொறுத்த வரைக்கும் நான் இது மேலே வந்து மஞ்சளும் குங்குமமும் போட்டு மேலே வச்சு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கணும். எலுமிச்சம்பழத்தை வந்து இந்த லாக்டவுன் டைமில் எந்த பக்கம் போனாலும் துரத்தி துரத்தி அடிக்கிறாங்கன்றதுனால தொட்டு போக முடியல. நான் வந்து எலுமிச்சம்பழத்தை நான் வந்து பலி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த சக்கரத்தை நான் வந்து கலைச்சிக்குவேன். நீங்கள் போடும்போது வந்து கண்டிப்பாக எலுமிச்சம்பழம் இல்லாமல் போடாதீங்க. அப்படி போட்டாலும் வந்து பெரிய இதாக இருக்காது. எனக்கு நான் சொல்லியிருக்கிற வந்துடுவாங்க, இன்னொரு 1 ஹவரில் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்கனாக்கா செடிங்களாண்ட கொண்டு வந்து இருக்கணும், அப்போ நான் கட் பண்ணி வச்சுக்குவேன். சரிங்களா? இதை பார்த்துட்டீங்க. இதை பாருங்கள், ஒவ்வொரு பக்கமும் 3 3 சூலம் வரும். ஆக மொத்தம் 12 சூலம் வரும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இது கட்டம் இருக்குது பார்த்தீங்களா, ராசி பலன் கட்டம் இருக்குது பாருங்கள், அதே மாதிரி தான் இருக்கும். எந்த பக்கம் பார்த்தாலுமே உங்களுக்கு வந்து நார்முக கட்டமும் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா நம்ம சிவனுடைய கட்டம் இது தான் சேர்ந்து வரோம். இதில் இந்த இது ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா சிவனுக்குள்ளே எல்லாமே அடக்கம்னு சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வீரபத்திரன், கோர வீரபத்திரனை பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான விஷயத்துலையும் வந்து சிவனுடைய யூக்களுக்கு வேலை செய்யக்கூடியவர் தான். அவங்களை குலதெய்வமாக வச்சுக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சக்கரம் கண்டிப்பாக தேவைப்படும். வீரபத்திரனை வந்து இந்த அகோர வீரபத்திரன், வீரபத்திரன், கோர வீரபத்திரன் இவங்களெல்லாம் வந்து ஒருத்தர் வந்து குலதெய்வமாக வச்சுக்கிட்டு இருப்பாங்க ஒவ்வொருத்தர். அந்த குலதெய்வமாக வச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து இது இந்த சக்கரமாகப்பட்டது மிகப்பெரிய வேலையை செய்யும், அவங்களுக்கு உண்டான நன்மைகளை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். சரிங்க, நம்ம இதை பார்க்குறோம். பார்த்து முடித்து நம்ம இந்த வேலையை செய்யறதுக்கு முன்னாடி என்ன பண்ணால் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா இந்த சக்கரத்தை எழுதி நீங்கள் பிரயோகம் பண்ணுறதா சனிக்கிழமை கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இதை செய்யுங்க. சக்கரத்தை போட்டுட்டீங்க, உள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓம் என்ற எழுத்து வந்து இந்த இடத்துல ஓம் என்ற எழுத்து வரும். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அங், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங். அதான் அகர உகர மகர சிகர வகர யகரன்னு வருது இல்லையா? இதையே நம்ம திருப்பி போட்டு பேசணுமானாகவே அது வந்து வார்த்தை வந்து வேறு மாதிரி வர மாதிரி ஓம் என்ற எழுத்தை போட்டு இந்த பக்கம் வந்து அங்குன்ற எழுத்தை வந்து இந்த மூலையில் நீங்கள் பிரயோகம் பண்ணுற எழுதுறீங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்குன்ற எழுத்து வரும். இங்கே வந்து ஊ வரும், இங்கே வந்து இங்கே வரும். இங்கே வந்து சிங்குன்ற எழுத்து வரும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரங்குன்ற எழுத்து வரும். இங்கே பார்த்தீங்கன்னா லங்குன்ற எழுத்து வரும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா வங்குன்ற எழுத்து வரும். கீழே பார்த்தீங்கன்னாக்கா மங்குன்ற எழுத்து வரும். நடுவில் வந்து சி என்ற அச்சாரமும் மேலே ஓம் என்ற அச்சாரமும் 12 சூலங்கள் தரித்து உள்ள கட்டத்தை போட்டு அதுக்குள்ளே வந்து அச்சாரத்தை அடக்கி அதனுள்ளே வந்து எதிரிகளோட பேரையோ இல்லை எதுக்காக வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். வசியத்துக்கான போடலாம், எதிரிகளை வந்து ஒழிக்கிறதுக்கு உண்டான வேலைனா செஞ்சுக்கலாம், இல்லை உங்களை பாதுகாக்கிறதுக்கு உண்டான வேலையெல்லாம் செஞ்சுக்கலாம். இந்த சக்கரத்தை போட்டு இந்த சக்கரத்தை வந்து பெருசாக போட்டு முன்னாடி ஆளை உக்கார வச்சு அதுக்கப்புறம் இந்த சக்கரத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை பழம், முட்டை, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா தேங்காய், அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கன்னாக்கா அவல் பொறி கடலெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து வச்சுட்டு யாருடைய பேருக்காக வந்து செய்கிறாங்களோ அவங்களுடைய பேருங்களை வந்து இதுங்களை போட்டு எழுதணும். பேருங்களை போட்டு எழுதணும். நான் மஞ்சள் கோடு போட்டதில் நீங்கள் எழுதலாம், சிவப்பு கோடு போட்டதில் நீங்கள் எழுதலாம், தாராளமாக ஒன்றும் தப்பே கிடையாது. அதை போட்டு நீங்கள் எழுதி இதை கொண்டு வந்து என்ன பண்ணணும் கேட்டிங்கன்னா நெருப்பில் எரிக்கணும். இதை நெருப்பில் எரிச்சதுக்கப்புறம் தான் வந்து அது பிரயோகம் பண்ணணும். நெருப்பில் எரிக்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா நம்ம வீட்டுக்குள்ளே வந்து என்ன பண்ணோம், வெண்கடுகு, சாம்பிராணி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கற்பூரம், இதை வச்சு தீயால் எரிச்சிட்டு என்ன பண்ணணும், தாயத்தை அதில் போட்டு எரிய வைக்கணும் எதிரியாக இருந்தால். சரிங்களா? எரித்து அதை கொண்டு போய் என்ன பண்ணால் வேப்ப மரமோ எட்டி மரமோ அரளி மரமோ இந்த மரத்துக்குள்ளே வந்து அந்த தாய் அவங்களோட பேரெல்லாம் போட்டு ஒரு தொலை மாதிரி போட்டு அந்த தொலைக்குள்ளே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்களானாக்கா இதை கொண்டு போயிட்டு அதில் அடைச்சி விட்டுட்டு மேலே போட்டு மூடிட்டு வந்துடுங்க. எதிரிங்களா இருந்தாக்கா எந்தெந்த மரம், வேப்ப மரம், அரச மரம், இதை வேப்ப மரம், அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா எட்டி மரம், அப்படி இல்லைன்னு கேட்டிங்களானாக்கா அரளி மரம், அரளி செடி. இந்த செடிங்களை வந்து சின்னதாக ஹோல்ஸ் போட்டு அந்த ஹோல்ஸ் இது வந்து நான் உங்களுக்கு வந்து மொல்லவே சொல்லலான்னு இருந்தேன். இப்போ நான் சொல்ல வேண்டிய நிலைமை வந்து ஆச்சு, நான் சொல்லிக்கிட்டு வரேன் நான். எனக்கு அடுத்தது வந்து கேட்டிங்களானாக்கா நம்ம இது மாந்திரீகத்தை வந்து அடிப்படையாக வந்து எடுக்கிறதுக்கு வந்து இன்னும் 2 மாதம் தான் இருக்குது. அடிப்படையாக முதல்லேருந்தே வந்து எப்படி நான் அதை பயிற்சி எடுக்கிறது, எப்படி சக்கரத்துங்களை போகிறது, எந்த திசையில் உக்காந்து நீங்கள் செஞ்சுக்கலான்றது இன்னும் 2 மாதம் 60 நாள் இருக்குது. அந்த 60 நாள் உங்களுக்கு நான் போகிறதுக்கு ஆரம்பிக்கிறேன். அதுக்குள்ளே இருக்கிறத பதிவு மொத்தத்தையும் போட்டு வந்துடுறேன், நீங்கள் பார்த்து வந்துக்குங்க. அந்த டைமில் உங்களுக்கு வந்து கை கொடுத்து காப்பாற்றும். சரிங்களா? இந்த வேப்ப மரமும் அதுக்கப்புறம் பார்த்தீங்களானாக்கா இந்த அரளி செடியும், அதுக்கப்புறம் கேட்டிங்களானாக்கா நம்ம எட்டி மரம் சொல்கிறீங்களா, இது ரொம்ப ரொம்ப அதான் கேட்டிங்களானாக்கா அதில் வந்து அவங்களுடைய பேர் தகட்டில் எழுதி ஐங்குல மையை வந்து அதில் தடவி அதுக்கப்புறம் கொண்டு போயிட்டு நீங்கள் இது வந்து அச்சரத்தை போட்டு எழுதி வெண்கடுகு, சாம்பிராணி, கற்பூரம் ஒரு மண் பாத்திரத்தில் வச்சு அந்த மண் பாத்திரத்திலே வந்து அது அந்த தாயத்தை அதில் போட்டு அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்களானாக்கா நீங்கள் இதை வந்து எரிய விட்டுட்டு அந்த எரிய விட்டுட்டு கொண்டு போயிட்டு வெட்டி போடுறதும் இருக்குது. அப்படியே அந்த ஹோல்ஸ் போட்டு அதுக்குள்ளே போட்டு அடைச்சிட்டு வந்துடுறதும் இருக்குது. அது பயங்கரமாக வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். தவறான வேலைகளாக இருந்தால் தவறான வேலை எல்லாத்தையும் செஞ்சுக்கலாம். புரியுதுங்களா? அதான் கேட்டிங்களானாக்கா ஒருத்தரை அழிக்கிறதுக்கோ ஒருத்தரை வந்து நுறுக்கிறதுக்கோ ஒரு எதனா ஒன்று செய்கிறதுக்கோ அந்த அந்த சாராகப்பட்டது கசப்பு சாராகப்பட்டது அதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் அந்த தாயத்துக்குள்ளே பேரில் போயிட்டு அடங்கின உடனே அவங்களுடைய குடும்பமே வந்து இருக்கிற இடம் தெரியாமல் அடக்கிறதுக்கு தான் அந்த வேலை. அதை நான் எப்படி செய்கிறது, எந்த வகையில் செய்கிறது, எப்படி தாயத்தை எழுதி எந்த இடத்துல சூலத்தை போட்டு எதில் வந்து பேருங்களை எழுதி எப்படி அதை போட்டு கொளுத்துறதுன்றது தெளிவாகவே உங்களுக்கு ஒரு மண் பாத்திரத்தில் வச்சு நான் செய்கிறேன். அது அகோர வீரபத்திர சக்கரத்தில் தான் போட்டு செய்கிறேன். இது வந்து கோர வீரபத்திர சக்கரத்தில் நான் வந்து கெட்டதுக்காக தான் போட்டிருக்கிறேன். அதாவது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா இவங்க வந்து காட்டேரி ஒருத்தருக்கு வந்து குலதெய்வமாக இருக்குது. ஒருத்தரை பார்த்தீங்களானாக்கா அந்த வீரபத்திரன் ஒருத்தர் குலதெய்வமாக இருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கனாக்கா பாவாடைக்காரி ஒருத்தருக்கு குலதெய்வமாக இருக்காங்க. அந்தந்த தெய்வத்துங்களை வந்து குலதெய்வமாக வச்சுக்கிட்டு அவங்கவுங்களுக்கு உண்டான சக்கரத்துங்களை யூஸ் பண்ணி, ஏன்னு கேட்டிங்கன்னா குலதெய்வன்றது வந்து நீங்களாக உருவாக்கப்பட்டது குலதெய்வம் கிடையாது. இது வந்து ஆதி காலத்தில் வந்து தன்னுடைய தகப்பனார், பாட்டன், முப்பாட்டன், அதுக்கப்புறம் அவங்களுக்கு முன்னாடி அவங்க வந்து உருவாக்குனது. இவங்க தான் எங்களுக்கு தெய்வம், இவங்க தான் எங்களை காப்பாற்றிருக்காங்க, இவங்க தான் காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு உருவாக்குனது. அவங்களுடைய இதை வச்சு நீங்கள் அவங்களுடைய அச்சாரத்தையும் அவங்களுடைய பேரையும் அவங்களுடைய சக்கரத்தையும் நீங்கள் போட்டு செய்றீங்களா, உங்களையும் பாதுகாத்துக்கலாம், உங்களும் செய்யலாம். அவங்களுடைய தகடு அந்த அவங்களுடைய சக்கரத்தை எழுதி உங்கள் கழுத்துலேயோ உங்களுடைய அருணா கழுத்துலேயோ அப்படிங்கிற நம்ம கழுத்து ஏதாவது ஒன்று கயிறில் வந்து நீங்கள் போட்டு கட்டிக்கிட்டாவே உங்களுக்கு வந்து பாதி வந்து உங்களுக்கு நன்மை நடத்த ஆரம்பிச்சு. அதோட கேட்டிங்கனாக்கா உங்களுடைய ராசியினுடைய விருட்சம்னு ஒன்று இருக்கும். பஞ்சபட்சியில் வந்து உங்களுக்குன்னு வந்து சில மூலிகை இருக்கும். இதுங்களை போட்டு அடைச்சிக்கிட்டீங்கன்னாக்கா இன்னும் இருக்கிற பிரச்சனையிலேருந்து விடுபட்டு வரலாம். அதுலேருந்து நீங்கள் தப்பிக்கிறதுக்கு உண்டான வழி நிறைய கிடைக்கும். சரிங்களா? சரி, இதை நம்ம போட்டுட்டோம். இதை நம்ம போட்டு முடித்த உடனே இது இந்த சக்கரத்தை போட்டுட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா இதுக்கு தூப தீபமெல்லாம் காட்டி அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா ஜவ்வாது புணுக்கு கஸ்தூரின்னு போட்டு இதெல்லாம் க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் இதை வந்து பிரயோகம் பண்ணிவிட்டு இது வந்து செய்ய இதனுடைய மந்திரத்தை வந்து நீங்கள் எப்பவுமே இதனுடைய மந்திரம்னு ஒன்று இருக்கும். அந்த மந்திரத்துங்களை வந்து நீங்கள் உங்கள் குலதெய்வ மந்திரத்தை தூங்கி எந்திரிக்கும் போதும் நைட்டில் படுக்கும் போதும் நீங்கள் சொல்லிட்டு படுத்தா தான் அது குலதெய்வம். வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு கோழியை பிடிக்கிறது, ஒரு ஆட்டை பிடிக்கிறது, எடுத்துன்னு ஓடுறது, ஓடி போய் என்ன பண்ணுறதுன்னா வெட்டிட்டு இவங்களுக்கு வந்து 1 லட்சம் இருக்கும் பிரச்சனை. அந்த பிரச்சனை மொத்தத்தையும் வந்து ஒரே நாளில் தீர்த்துரு சாமி. அடுத்த வருஷம் வந்து ஒரு நாள் அதை கேட்டீங்களாக்கா ஆகாரம் என்பதை வந்து நீ தினம் தினம் சாப்பிட்ற மாதிரி தான் உன் குல தெய்வத்துக்கும் நீங்கள் வைக்க வேண்டியது இருக்கும். ஒரு கை சாதத்தை கொண்டு போயிட்டு நீ ஒரு வாழை இலையிலையோ இல்லை ஒரு தை இலையிலையோ இல்லைன்னு கேட்டீங்களா எடுத்துன்னு போயிட்டு ஒரு இலையில எடுத்துன்னு போயிட்டு நீங்கள் வந்து காகத்துக்கு வைக்கிறதுக்கும் இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்கா வாரத்துக்கு ஒரு முறை போயிட்டு உங்கள் குல தெய்வத்தை பார்த்து கும்பிட்டு வரதெல்லாம் கிடையாது. வருஷத்தில் ஒரு முறை இவங்க குடும்பத்தில் வந்து உக்கார இடத்துல ஊசி குத்துற மாதிரி ஏன்னா குத்துனாதான் ஓடி போய் சாமி கும்பிட்றது. மற்ற டைம்லலாம் பார்த்தீங்கன்னாக்கா எருமை மாட்டு மேலே மழை பெஞ்ச மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கிறது. புரியுதுங்களா? பிரச்சனை வந்ததுக்கப்புறம் கடவுளை தேடவே கூடாது எப்பவுமே. அதாவது நீ நல்லா இருக்கும்போதும் கடவுளை தேடிக்கிட்டு இருக்கணும். நீங்கள் வந்து கஷ்டப்படும் போது, அதாவது நீ நல்லா இருக்கும்போது தேடினா தான் அவங்க கஷ்டப்படுறதுக்கு வரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு வழி காட்டுவாங்க. புரியுதுங்களா? எப்படி வந்து இன்றைக்கி சம்பாரித்து வச்சு வருங்காலத்துக்கு நம்ம சேர்த்து வைக்கிறோமோ அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா குலதெய்வத்துங்களை கும்பிட்றதுக்கு ஒரு வழிமுறை இருக்குது. உக்காரும் போது அவங்கள சொல்லுங்கள், எந்திரிக்கும் போது அவங்கள சொல்லுங்கள். அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் படுக்கும்போது வந்து ஒரு 5 நிமிஷம் என்ன ஆகிடும், அப்பேற்பட்ட வேலை என்ன வேலை வந்துட்டு போகுது. குலதெய்வத்தை கும்பிட்றதை விட பெரிய வேலை நடக்குது. உங்கள் குலத்தை காப்பாற்றி, உங்களுடைய இனத்தை காப்பாற்றி, உங்கள் குழந்தைங்களை காப்பாற்றி, உங்களுக்கு இருக்க வேண்டிய வீடு வாசல் சொத்து சோகம், அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா இல்லை நீங்கள் இதெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கீங்க, இது எல்லாத்தையும் காப்பாற்றணுன்னாக்கா அவங்க எவ்வளோ சிரமப்படணும். யாருடைய ஆத்மாவும் செத்து போயிட்டு இங்கேருந்து வானத்துக்கு மேலே போயிட்டு அங்கே போயிட்டு ஆண்டுக்கிட்டு இல்லை. எல்லாமே எப்படி புவிப்பு சக்தி வந்து குறிப்பிட்ட இடத்தோட சுற்றிக்கிட்டு இருக்குது, அதே மாதிரி இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க மொத்த பேருமே. நீங்கள் அவங்கள கும்பிட்றது இல்லைன்னு சொல்லுங்கள். புரியுதுங்களா? நீங்கள் அவங்கள கும்பிட்றதில்ல, வருஷத்தில் ஒரு நாளைக்கு கும்பிட்றது, இல்லைன்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் கும்பிட்றது, உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தால் கும்பிட்றது, உங்களுக்கு கண்ணீர் வந்தாக்கா எந்த கடவுளையும் இல்லை, கடவுள் எல்லா கடவுளுக்கும் கண்ணு அவிஞ்சு போயிருக்குது அப்படின்றது அந்நியத்துக்கு தான். மற்ற டைம்லலாம் பார்த்தீங்கன்னாக்கா பல்லு இழிக்கும் போதோ, வயிறு நிறைய சோறு திங்கும் போதோ, இல்லை கை நிறைய பணத்தை சம்பாதிக்கும் போதோ கடவுள் மேலே ஞாபகம் வர்றதில்லை. கஷ்டம் வரும்போது மட்டும்தான் கடவுள் கண்ணுக்கு தெரிவானா? அதுதான் சொல்லியிருக்கிறாங்க. நான் தவறு செய்யும் போது நான் உன்னை பார்க்கிறேன், தண்டனையை அனுபவிக்கும் போது நீ என்னை பார்க்கிற. இதனுடைய அர்த்தத்தை நல்லா புரிஞ்சுக்க. நீ தவறு செய்யும் போது வந்து கடவுளை பற்றி கவனிச்சிருக்க மாட்டேன். புரியுதுங்களா? இவ்வளோ மூச்சு விட்டு பேசுறதுக்குதப்பா. நீ தவறு செய்யும் போது கடவுளை பற்றி பார்த்துருக்க மாட்டே, நீ தப்பு செய்யும் போது கடவுளை பார்த்துருக்க மாட்டே. ஆனால் நீ தண்டனை அனுபவிக்கும் போது என்ன கடவுளன்ற பற்றியா இதனுடைய அர்த்தம் தான் அது. அது புரிஞ்சுக்குங்க நல்லா. புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண கேட்டீங்கன்னாக்கா வாரத்துக்கு ஒரு முறை, அதான் கேட்டீங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை தான் நீங்கள் ஆட்டையும் கோழியும் ஓட்டிகிட்டு போய் வெட்டணுன்றது அவசியமே கிடையாது. போயிட்டு ஒரு கற்பூரத்தை கொளுத்திட்டு மனசார வேண்டிக்கிட்டு வாங்க. சரி, ஒரு சிலரும் சொல்லலாம் தேர்ந்து, நான் தினம் தினமும் கும்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன், ஆனால் எனக்கு வந்து அந்த கடவுளுடைய அனுக்கிரகமோ கடவுளுடைய ஆசீர்வாதமோ கடவுளுடைய எனக்கு இது எதுவும் கிடைக்கலன்றது ஒரு சிலருடைய கோரிக்கையாகவே இருக்கலாம். ஆனால் இல்லைன்னு சொல்லலை. என்ன செய்யணும்னு கேட்டிங்களானாக்கா உங்களுடைய அதான் கேட்டிங்களா மாற்றி பாருங்கள். மாற்றி அதான் கேட்டிங்களா குலதெய்வன்றது எல்லாருக்குமே இருக்கிறாங்க. உங்கள் ஜாதகத்தில் வந்து நீசப்பட்ட கிரகங்களாக நடந்து அந்த குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் போகிறதாக அலைய வச்சு திரிய வச்சு ஆளை கூட கொல்லக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். கொஞ்சம் ஒழுங்காக பார்த்து அதெல்லாம் செய்யுங்க. அந்த கோர வீரபத்திரனுடைய இந்த சக்கரத்தை நான் போட்டிருக்கிறேன். கோரம்ன்றது வந்து கேட்டீங்கன்னா கெட்டதை அழிக்கிறதுக்காக, இதை வந்து நல்லது செய்யறதுக்காக நான் அடுத்த முறை சொல்கிறேன். உங்களுக்கு நடக்கக்கூடிய கெட்டதுகளை அழிக்கிறதுக்காகவும் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் இருந்து காப்பாற்றுறதுக்காகவும் ஒவ்வொரு நாளும் உங்களை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கிற சில தெய்வங்கள் தான் வந்து கேட்டிங்கன்னா உப தெய்வம் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து குல தெய்வம்னு ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா தீட்ச தெய்வம்னு ஒன்று இருக்குது, எல்லா தெய்வங்களும் இருக்குது. அதனால் வந்து ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றையும் பாருங்கள், பார்த்து அதை செய்துக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்க ஆரம்பிக்கும். சரி, ரொம்ப நேரம் நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம். இந்த சக்கரத்தை போட்டு நீங்கள் கழுத்தில் போட்டுக்கிட்டாலும் உங்களுக்கு வந்து நன்மையை நடக்கும். அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா வரக்கூடிய பிரச்சனை உங்களை காப்பாற்றி கொடுக்கும். அதாவது கேட்டிங்கன்னாக்கா இந்த கோர வீரபத்ரன்றதை பார்த்தீங்கன்னாக்கா கெட்டது செய்யறதுக்காக. இதே கேட்டிங்கன்னா அகோர வீரபத்ரன் தான், வீரபத்ரனுடைய சக்கரம் தான் இது. இதில் வந்து கேட்டிங்கன்னாக்கா எழுத்துக்கள் மட்டும் வந்து கேட்டிங்கன்னாக்கா அழிக்கிறதுக்காக ஒரு பக்கம் எழுதி நம்ம அந்த இந்த நம்ம சொன்ன மாதிரி வந்து கேட்டிங்கன்னா எட்டி மரம், வேப்ப மரம், அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா நம்ம அரளி செடிக்குள்ளே போட்டு அந்த தாயத்தை போட்டு ஹோல்ஸ் போட்டு உள்ளே அடைக்க சொல்லியிருக்கிறேன் நான். அதை நீங்கள் செய்தீங்கன்னாக்கா எதிரிங்களுடைய வம்சத்திலிருந்து நிறைய பிரச்சனைகளை தொந்தரவுகளை நீங்கள் கொடுத்து உங்களை காப்பாற்றிக்கலாம். சரிங்க, இதனுடைய மந்திரத்தை சொல்கிறேன் நான். மந்திரத்தை வந்து என்ன பண்ண கேட்டிங்கனாக்கா தினம் தினமும் சொல்லணும், புரியுதுங்களா? தினம் தினமும் சொன்னால் தான் மந்திரம் பொறுமையாகவும் தெளிவாகவும், அதுக்கப்புறம் வந்து கேட்டால் அச்சாரம் மிஸ் பண்ணாமல் ஃபாஸ்ட்டாக சொல்லாமல் சொல்கிறேன். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. தேவை எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்குறத விட வந்து இது எழுதி வச்சுக்கிட்டு நீங்களே இதில் தேடினா உங்களுக்கு கிடைச்சிடும். 200 வீடியோ இருக்குது. 200 வீடியோ பார்த்துட்டு உங்களால் மாந்திரிகம் கற்றுக்க முடியலன்ற ஒரு சூழ்நிலைக்கு வரும்போது இன்னும் 2 மாதம் பொறுத்து இருந்து உங்களுக்கு நான் அடிப்படை மாந்திரிக பயிற்சியுமே எப்படி மந்திரத்தில் சொல்கிறேன் அதை நான் சொல்லி கொடுத்துறேன். சரிங்களா? சொல்கிறேன் கேட்டுங்க. வீரபத்ரன் பூஜை மந்திரங்கள் இது எல்லாமே மூல மந்திரம்னு சொல்லலாம், பூஜை மந்திரம்னு சொல்லலாம். அந்த மந்திரத்தை வந்து சொல்லும்போது கற்பூரத்தை வச்சுட்டு ஒரு மண் பாத்திரத்தில் வந்து கற்பூரம் போட்டு எரிச்சிக்கிட்டே சொல்லிக்கிட்டு வரலாம். இல்லை தூப தீபம் போடாமல் சொல்லலாம். படுக்கும்போது ரெண்டு கையை வந்து வேண்டிக்கிட்டு நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு இருக்கிற குறைய பிரச்சனைகளை சொல்லிக்கிட்டு வரலாம். சரிங்களா? சொல்கிறேன் பாருங்கள். வீரபத்ரன் பூஜை மூல மந்திரம் சொல்கிறது வந்து ஓம் வீரபத்ரா, உத்தாண்ட வீரபத்ரா, அகோர வீரபத்ரா, 100,000 கோடி சூரிய பிரகாசமும் 100,000 கோடி சந்திர பிரகாசமும், சங்கொரு கை, சக்கரம் ஒரு கை, பிடி ஒரு கை, பாலும் ஒரு கை, உலக்கை ஒரு கை, கலப்பை ஒரு கை, உடுத்திய புலித்தோலும் எடுத்த சொரூபமும் என்னோடு தீர்த்த பிசாசுகளையும் பிடி பிடி மாறு மாறு ஆதித்தன் பல்லை பிடுங்கு, கணபதி வயிற்றை கீறு, அங்குசம் பிரமணஞ்சம் அகோரமாட ஆடு, அகப்பட்ட பிசாசுகளையும் என் கண் முன்னே இல்லாமல், அகப்பட்ட விரோதிகளும் என் கண் முன்னே இல்லாமல், அகப்பட்ட துஷ்ட ஆத்மாக்களும் என் கண் முன்னே இல்லாமல், வரக்கூடிய பிரச்சனைகளையும் தொந்தரவுகளையும் தீமைகளையும் விலக்கி உன்னில் நானா என்னுள் நீயா இருக்க வேண்டும் சுவாக. இதுதான் இதனுடைய மந்திரமே. இந்த மந்திரத்தை வந்து கரெக்டாக எழுதி வச்சுக்கிட்டு நீங்கள் சொல்லுங்கள். இன்னொரு மந்திரமும் சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ஒவ்வொரு சக்கரத்துக்கு ஒரு மந்திரத்தை சொல்கிறதோ இன்னொரு சக்கரம் போட்டோம்னா அதுலேயே இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கலாம். புரியுதுங்களா? அகோர வீரபத்ரன் மந்திரம் இதையும் நீங்கள் வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. ஓம் அகோத வீரபத்ரா, அகோத வீரபத்ரா, ஆங்கார வீரபத்ரா, ரணவீர சூரா, தாக்கு தாக்கு எதிரியே தாக்கு, நோக்கு நோக்கு விரோதியே நோக்கு, எரி எரி எதிரியே எரி, அரு அரு அவர்கள் குல அரு அரு அந்தரம் அந்தரம் விடாமல் அரு, வெட்டு வெட்டு, அவருடைய செய்வினைகளை வெட்டு, அறுக்கு அறுக்கு, நுறுக்கு நுறுக்கு, முறி முறி, தெரி தெரி, மாறு மாறு, சிம்பட் சுவாக. இதுதான் இதனுடைய மந்திரமே. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் ஒரு முறைக்கு வந்து 27 முறை 48 முறை வச்சுக்கிட்டு என்ன பண்ண கேட்டிங்களானாக்கா, அவங்கள அழிக்கிறதா இருந்தாக்கா வேப்ப மரமோ எட்டி மரமோ அதுக்கப்புறம் அரளி மரமோ பார்த்துக்கோங்க. நல்லது செய்யறதுக்கு உங்கள் குடும்பத்துக்கு நல்லது நடக்கிறதுக்காக உண்டான சக்கரத்தை வந்து இதே சக்கரத்தை போட்டு இன்னொரு முறை சொல்கிறேன் மந்திரத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டு நீங்கள் கரெக்டாக செய்யுங்க. நீங்கள் செய்தீங்களா உங்களுக்கு உண்டான பலன் கிடைக்கும். இது நீங்கள் செய்கிறதுக்கு முன்னாடியும் சரி, இப்போ செஞ்சதுக்கு அப்புறமும் சரி, எந்த விதமான இந்த கோர வீரபத்திரனுடைய மந்திரமாக இருந்தாலும் சரி, அகோர வீரபத்திர மந்திரமாக இருந்தாலும் சரி, வீரபத்திரனுடைய மந்திரம், இது எல்லாத்துக்கும் இது ஒரே ஒரு மந்திரம் தான். இந்த மந்திரத்தை நீங்கள் போட்டு கரெக்டாக செய்து நீங்கள் பிரயோகம் பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான நன்மைகளை வந்து சீக்கிரமாக நடக்கும், நன்மைகளும் கிடைக்கும். குலதெய்வத்துங்களை வந்து தினம் தினமும் கும்பிடுங்க. நம்ம நினைக்கும் நல்லா இருக்கும்போதும் கும்பிடணும், நம்ம கெட்டு போயிருக்கும்போது கும்பிடணும். எல்லா மனுஷனும் வந்து ஒரே மாதிரி நல்லா இருக்கிறதுல, எல்லா மனுஷனும் வந்து ஒரே மாதிரி கெட்டு போயிருக்கிறதுல நீங்கள் பார்த்து கரெக்டாக செய்யுங்க. செய்தீங்களா உங்களுக்கு நன்மை நடக்கும். அதுக்கு உண்டான பலன் நீங்கள் கிடைக்கணும்னு சொல்கிறேன் உங்ககிட்ட நான். சரிங்க, நீங்கள் இந்த சேனல் நீங்கள் கேட்டிருக்கிறீங்க, நீங்கள் கேட்டதாக போட்டிருக்கிறேன். நீங்கள் பார்த்து இதை ஒழுங்காக பார்த்து செஞ்சுக்குங்க. சரிங்க, நம்ம சேனலை பார்க்குறீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பதிவு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.